Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு மகா அக்காவை தாங்கி பிடிச்சதுல கால் பெசக்கிக்கிச்சு, ரொம்ப வலிக்குதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட சூர்யா ஆயின்மெண்ட் போட்டு விடுறாரு. மகா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல, யாரு பார்த்தா என்ன, கால் வலிக்கு மருந்து போடுறேன், இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி நீவி விடுறாரு. இதை பாக்குறாங்க தாத்தாவும் பாட்டியும். அண்ட் மகா ஓஹோ என்னடா இவ்வளோ அக்கறையா இருக்கீங்கன்னு பார்த்தா தாத்தா பாட்டி பாக்குறாங்கன்னா, ச்சே இந்த பாசம் உண்மையா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு மனசுலயே நினைக்கிறாங்க. அண்ட் நடக்க வச்சு ஸ்டெயின் பண்ணாதன்னு சூர்யா சொல்றாரு. மகா நீங்க நடிச்சாலும் எனக்கு உங்க அக்கறை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறாங்க. அண்ட் கடவுள்கிட்ட மகா என்னைய தவிக்க வச்சுட்ட, இந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது, வாழ்க்கை முழுக்க என் புருஷன் எவ்வளவு அன்பா இருக்கணும்னு நினைச்சனோ அதே மாதிரி நடந்துக்கிறாரு. ஆனா மனசார செய்யல, தாத்தாவுக்காக நடிக்கிறாரு. இது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சும் அந்த அன்பை அனுபவிக்க முடியாம வேணான்னு ஒதுக்கவும் முடியாம நரக வேதனை அனுபவிக்கிறேன். அது எப்படி ஒரு மனுஷனால அன்பாவும் வெறுப்பாவும் இருக்க முடியுதுன்னு சொல்லி அழறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.